வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டர் ஒரு ஏழு குத்து சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர்வசக்தி ரொட்டாவேட்டருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டாவேட்டருங்க. கியர் டைப் ரொட்டாவேட்டர். பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. இந்த ரொட்டாவேட்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு கொத்துங்க. கொழுவெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. இந்த ஏழு கொத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. இந்த ரொட்டாவேட்டர் ப்ளஸ் ஏழு கொத்து பார்த்தீங்கன்னா ஒரே லொக்கேஷனில் தாங்க இருக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரம் அருகில் தாங்க இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ரொட்டாவேட்டர் அல்லது ஏழு கொத்து கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.